Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில் ஜாஸ்தியாக இருக்குல்ல, அப்போது ஏதாவது ஜூஸ் சாப்பிடணும் போல் இருந்தது. அப்போ தான் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு தர்பூசணி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த தர்பூசணியில் எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த உள்ளே உள்ள ரெட்டிஷாக இருக்கிறத மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த பட்டையெல்லாம் நம்ம எப்போ தூக்கி எறிஞ்சிருவோம். இனி யாரும் அந்த பட்டையை தூக்கி எறியாதீங்க. அதில் ஒரு டிஷ் பண்ணலாம். இதில் வந்து ரொம்ப நீர் சத்து அதிகமாக இருக்குது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரையும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய டிஷ்ஷு தான் இது. முக்கியமாக டயட்டில் இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம், அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் வீட்டில் தர்பூசணினாலே இந்த கூட்டு இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அந்த கூட்டு நான் வச்சுருவேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த கூட்டு ரொம்ப பிடிக்கும். இப்போ பொடி பொடியாக நறுக்கியாச்சு. இப்போ எப்படி நம்ம அந்த கூட்டு செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு கடுகு, ஒரு நாலு வரமிளகா, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயம் நறுக்கி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி விட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கணும் பாசிப்பருப்பு. நல்லா ஊறினதை அதையும் இதோடு சேர்த்து போட்டு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு நல்லா வேக விடணும் ஃபஸ்ட்டு. நல்லா வெந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருந்த தர்பூசணியையும் இதோடு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக விடுங்க மூடி போட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இது வந்து சவுச்சவ் கூட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இனி யாரும் தர்பூசணி தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.